இந்த விடியா மாடல் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நான்காண்டு காலத்தில் தொடர்ந்து இந்த இயற்கை வளங்கள் வந்து சூறையாடப்படுகின்ற ஒரு நிலை. குறிப்பாக மணல் அதிகமான அளவிற்கு வந்து கொள்ளையடிக்கப்பட்டு அதன் மூலம் வந்து ஆற்றுப்படுகைகள் எல்லாம் ஒரு மணல் இல்லாத சூழ்நிலையிலே ஒரு கிரவுண்ட் வாட்டர் கூட, அதாவது அடிப்படையாக இருக்கின்ற நிலத்தடி நீர் அது கூட வந்து இல்லாத அளவிற்கும், அதே போன்று ஒட்டுமொத்தமாக ஒரு தமிழ்நாட்டையே ஒரு பாலைவனமாக்குகின்ற அந்த முயற்சியிலே வந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக ஈடுபட்டு அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதை விசாரணை செய்து அந்த விசாரணையின் அடிப்படையிலே வந்து வழக்கு கூட இப்போது நீதிமன்றத்தினுடைய அந்த நிலுவையில் இருக்கு. வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இயற்கை வளம் ஒட்டுமொத்தமாக வந்து சூறையாடப்பட்டு அதில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அடிப்படையில் இருந்த நிலையில் தற்போது பதிமூன்று மணல் குவாரிகளை திறப்பதற்கு இந்த விடியா ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இன்றைக்கு அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று சொல்லி பத்திரிகையிலே இன்றைக்கு வந்து செய்தி வந்திருக்கின்றது. எனவே இந்த பதிமூன்று மணல் குவாரிகளை வந்து இப்போது நீதிமன்ற அந்த வழக்கு அமலாக்கத்துறை தொடுத்த அந்த வழக்கு நீதிமன்றத்தின் நிலுவையில் இருக்கின்ற சூழ்நிலையில் இப்போது பதிமூன்று மணல் குவாரிகளை திறக்க வேண்டிய அவசியம் என்ன? எனவே ஒரு கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் என்ற வகையில் வந்து அதில் ஆதாயம் பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ன, பாலைவனமானால் என்ன, நீர்நிலைகள் எல்லாம் முற்றிலுமாக வற்று நீர்நிலைகள் இல்லாத போனால் என்ன, ஒரே நோக்கம் வந்து அதில் வந்து ஊழல் செய்ய வேண்டும், அதன் மூலம் வந்து ஆதாயம் பெற வேண்டும், அதன் மூலம் வந்து கொள்ளையடிக்கப்பட வேண்டும் என்றாலும் இயற்கை வளங்கள் சூறையாடப்படுகின்ற அந்த சூழ்நிலை வந்து பதிமூன்று மணல் குவாரிகளுக்கு வந்து ஒரு திறப்பதாக இன்றைக்கு வந்து செய்திகள் வந்த அடிப்படையில் நிச்சயமாக வந்து ஒரு சமூக ஆர்வலர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது ஏற்க மாட்டார்கள். இயற்கை ஆர்வலர்கள் அவர்களும் ஏற்கப் போவதில்லை. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதே இது புரட்சித் தலைவி அம்மா அரசியல் அன்றைக்கு அன்னுடைய நம்முடைய அண்ணன் முதலமைச்சர் அண்ணன் கழக புரட்சி எடப்பாடியார் இருந்த காலகட்டத்தில் அன்றைக்கு மணல் குவாரியில் மூடணும். மணல் குவாரிகளை மூடப்பட்டு எம் சாண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த எம் சாண்டு தான் வந்து நம்ம வந்து முழுமையாக அதை வீடு கட்டுவதற்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ எம் சாண்ட் பயன்படுத்துவதன் மூலம் பார்த்தீங்கன்னா வந்து இயற்கை வளங்கள் வந்து பாதுகாக்கப்படும். ஸோ அந்த முயற்சியை வந்து கையில் எடுக்காமல் ஒட்டுமொத்தமாக வந்து இயற்கை சூறையாடப்பட வேண்டும், இயற்கை வளங்களை கொள்ளடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த பதிமூன்று குவாரிகளை திறப்பதற்கு எந்த வகையிலும் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது. மக்களை திரட்டி முழுமையான அளவிற்கு போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். ஏன்னா இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மணல் வீடு கட்டுறது மணல் தேவை. ஆனால் அதுக்காக ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து எம்சாண்டை பயன்படுத்தலாம். இயற்கை வளங்களை முழுமையாக சூறையாடி இப்போ லாரி டிரைவர், லாரி அந்த உரிமை லாரி உரிமையாளர் கூட பாதிக்கப்பட போவதில்லை. எங்காச்சும் நாலு வருஷம் எப்படி எம்சாண்ட் எடுத்துன்னு போனாங்க, லாரி உரிமையாளர் பாதிக்காத வகையில் தானே ஒரு மாற்று ஏற்பாடாக பண்ணோம். ஸோ அந்த மாதிரி ஒரு மாற்று ஏற்பாடாக எம்சாண்ட் இருக்கிற நிலையில் இந்த முழுக்க முழுக்க வந்து ஆற்றுப்படுகைகளை வந்து ஒரு சூறையாடி அந்த மணல் கொள்ளை அடித்து இயற்கை வளங்கள் சூறையாடுவதை எந்த நிலையில் நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. எனவே மக்களை திரட்டி ஒரு மாபெரும் போராட்டம் நிச்சயமாக நாங்கள் நடத்துவோம். எந்த நிலையில் இதை அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது வந்து நம்முடைய பொதுச் செயலாளர் வந்து தெளிவாக வந்து பத்திரிகையில் பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு மறைந்த தலைவர், அதாவது அவர் கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. மறைந்த தலைவர், இந்த மறைந்த தலைவருடைய அந்த புகழுக்கு எந்த விதத்திலும் வந்து வந்து இழுக்கு தேடுவது என்பது ஒரு பண்பாடற்ற ஒரு செயல். அதாவது ஒரு பண்பாடற்ற ஒரு செயல் தான். அதை அதை விட அந்த பண்பாடற்ற செயல்லாம் புரி புரிஞ்சுங்க நீங்கள். ஒரு பண்பாடு இல்லாதவர்கள் தான் பெரியாரை பற்றி பேச முடியும். ஏன்னா பெரியார் வந்து ஒரு பெண் உரிமை, ஒரு சமத்துவம், ஒரு சமூக நல்லிணக்கம், அதே போன்று அந்த வேறுபாடு காட்டக்கூடாது, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வந்து அவருடைய குரல், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த மேம்பாட்டிற்காக அல்லும் பகலும் உழைத்தவர், பகுத்தறிவே வந்து பண்பட்ட நெறி என்று தமிழ்நாட்டுக்கு பகுத்தறிவு வந்து ஊட்டியவர், எழுத்து சீர்திருத்தம் கண்டவர், இப்படி அடிக்கிறே போகலாம். இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துவிட்டு ஒரு பெரியாரை சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற அந்த ஒரு ஒரு கீழ்த்தரமான எண்ணத்தை எந்த நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்து அனுமதிக்காது. அதற்குரிய அந்த கண்டனத்தை வந்து எங்கள் இயக்கமும் சரி, அதே போன்று பொதுச் செயலாளரும் சரி, நானும் வந்து பொதுச் செயலாளருடைய அந்த அறிவுரையில் பல பல ஊடகங்களில் வந்து நானும் அதை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அதனால் பெரியாரை பற்றி பேசுவது நிறுத்தி கொண்டால் நல்லது. இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா, பெரியார், இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா. எனவே இந்த மண்ணில் வந்து இந்த த இந்த தலைவர்களை, இந்த வந்து மறைந்த இந்த தலைவர்களை வந்து தூற்றினால் அவர்கள் வந்து ஒரு தனிமைப்படுத்தப்படுகின்ற ஒரு தனிமையாகத்தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அரசியலில் அவர்களுக்கு வந்து எதிர்காலம் என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருக்காது.
சார், திமுக தலைவர் முன்னாள் தலைவர் கருணாநிதியை விட நான் மோசமா விமர்சிக்கல அப்படின்னு சொல்லி seeman சொல்லியிருக்காரு. பெரியார் விவகாரத்துல பெரியாரை பற்றி திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியை விட மோசமா நான் விமர்சிக்கலன்னு சொல்றாரு.
யாரு ஏங்க நாட்டில், ஏங்க நான் அதே seeman கேட்குறேன், நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது இன்னைக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கு, அதை பற்றி பேசுங்க. சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குது, அதை பற்றி பேசுங்க. மின்சார கட்டணம் மூணு தடவை ஏற்றிருக்காங்க, அதுக்கு பேசுங்க.
சொத்து வரி ஏற்றிருக்காங்க, அதுக்கு பேசுங்க. வீட்டு வரி ஏற்றிருக்காங்க, அதுக்கு பேசுங்க. பால் விலை ஏற்றிருக்காங்க, அதுக்கு பேசுங்க. பாலியல் வன்கொடுமைகள் வந்து தலை தூக்கின்னு இருக்கு தமிழ்நாட்டில். தினந்தோறும் டிவி இருந்தால் இப்போ பாலியல் வன்கொடுமைகள் தான். அண்ணா பாலியல் அந்த வன்கொடுமை வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைகுனிவு, அதை பற்றி பேசுங்க. நாட்டில் என்னமோ தேனும் பாலும் ஆறும் ஓடுதான், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேற சப்ஜெக்ட் இல்லை, இதை பேசுகிறாங்கன்னா அப்போ வந்து ஒரு திசை திருப்புகின்ற முயற்சியாக இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் நோக்கர்கள் எல்லோருமே கருதக்கூடிய ஒன்று. எனவே இனிமேலாவது சீமானுக்கு பெரியாரை பற்றி பேசுறதை நிறுத்திட்டு இனிமே பசியும் பட்டினியுமா இருக்கின்ற மக்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், மீனவர்கள் செத்து செத்து பிழைக்கிறான். மீனவர், விவசாயிகள் செத்து செத்து பிழைக்கிறாங்க. நெசவாளர்களுக்கு அவருக்கு அந்த ரா மெட்டீரியல் கிடைக்கல, அவர்களுக்கு உரிய அந்த கைத்தறி அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த நூல் வந்து உரிய விலையில கிடைக்கல, ரா மெட்டீரியல் கிடைக்கல. அதெல்லாம் பேசி இந்த ஆட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கும் மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகிற நல்ல விஷயம். ஆனால் மறைந்த தலைவர் அவர் எவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பெரியார் பொறுத்தவரை பார்த்தா நூறு சதவீதம் அளவுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லாததெல்லாம் அவர் சொல்லவே இல்லை, சொல்லாததையெல்லாம் சொல்லி இப்போ வந்து மக்களை வந்து திசை திருப்ப வேண்டிய அவசியம் சீமானுக்கு ஏன் ஏற்பட்டது? அதான் இன்றைக்கு மக்களுடைய கேள்வியாக இருக்கு இன்றைக்கு.
சார், இந்த ஈசிஆர்ல இளம் பெண்கள் விரட்டப்பட்ட அந்த சம்பவம் அது தொடர்பாக புகார் அளித்த பெண்களுடைய ஐடென்டிட்டியை திரும்ப காவல்துறை வந்து வெளியிட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல எடுத்த ஆர்வம் வந்து அதிமுக இந்த விவகாரத்துல எடுக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்போ மீடியாவில் பார்க்குறீங்கல்ல, கொடியை போட்டுட்டு ஒரு கார் வரும்போது ஓடி வருகிறான் என்னது, ஆ நான் சொல்ல மாட்டேன் அந்த சின்னது பேரை, ஆ ஓடி வருகிறான் உதய சரிதானா, உதயநிதின்ற உதயநிதி உதய உதவா நிதின்ற மாதிரி அந்த பாட்டை போட்டு இன்னைக்கு எவ்வளோ தூரம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு அந்த ஒரு ஒரு திமுகன்ற அந்த கொடியை வச்சுக்கிட்டோம் உடன்பிறப்புகள் அவர்கள் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் செய்கிற அராஜக அட்டூழிய அநியாயத்திற்கு ஈடு, அதாவது இப்போ ஒரு பெரிய அளவு, அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு எல்லையே இல்லை. அந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வகையிலும் இன்றைக்கு வந்து ஒரு அநியாயம் அட்டூழியம் அத்திய அநியாயம் அட்டூழியம் அராஜகத்துடைய ஒரு ஒட்டுமொத்த உருவமாக இன்றைக்கு திமுக இருந்து அந்த அளவிற்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு பரவி இருக்கு. எனவே காவல்துறையை பொறுத்தவரை ஒரு முறையான ஒரு நேர்மையான விசாரணை செய்து உண்மையிலே வந்து யார் அந்த குற்றம் சம்மந்தப்பட்டவங்களோ அது அது தெளிவாக அந்த வீடியோவில் அவங்களே போட்டிருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் கைது செய்ய ரெண்டு பேரும் பிடிச்சி தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து இதை மாதிரி பிடிச்சி சட்டத்தின் முன் நிறுத்தி உடனடியாக குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருவோம் மூலமாக தான் அடுத்த ஒரு பயம் இருக்கும். எனவே அதுலேயும் போய் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எஃப்ஐஆர் லீக் பண்ணுறது, அவங்க பேர் லீக் பண்ணுறதுன்றது பெண்களே வந்து ஒரு ஒரு புகார் கொடுக்குவதற்கு வந்து அஞ்சுகின்ற ஒரு நிலைமை வந்து திமுக ஏற்படுத்துது, திமுக அரசாங்கம் காவல்துறை ஏற்படுத்துது என்ற ஒரு ஒரு அந்த நம்பிக்கை வந்து பொதுமக்கள் மத்தியில் ஏற்படக்கூடாது.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயே எஃப்ஐஆர் லீக்கான விவகாரத்துல பத்திரிகையாளர்களுக்கு அந்த எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு சம்மன் அனுப்பி நேரில் ஆஜராகக்கூடிய பத்திரிகையாளருடைய மொபைல்லாம் பறிமுதல் பண்றாங்க.
இல்லை, இப்போ இதை மொபைல் பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பத்திரிகை சுதந்திரம் என்ன? பத்திரிகையாளர் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறது தான் பத்திரிகையாளர் வேலை. ஒரு செய்தி வந்தால் செய்தியில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படியெல்லாம் பார்க்குறது தான் பத்திரிகையாளருடைய வேலை. அது அவங்க அவங்க கடமை செய்கிறாங்க. ஒரு ஜனநாயக கடமை, ஒரு நான்காவது தூண். அந்த நான்காவது தூண் தன்னுடைய கடமை சரியாக செய்து அவர்களை வந்து போய் விசாரணைக்கு அழைங்க, என்ன நடந்ததுன்னு கேளுங்க. ஆனால் அதுக்காக வந்து ஒரு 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 செல்ஃபோனை வந்து பறிமுதல் செய்யறதுன்றது ஒரு அடிப்படை உரிமையை பறிக்கிற விஷயமா தான் நிச்சயமாக பார்க்க முடியும். ஒரு அடிப்படை உரிமை என்ன? ஒரு செல்ஃபோன் போய் அவங்க வந்து அவங்களுடைய பர்சனல் மேட்டர்ஸ் இருக்கும், ஃபேமிலி ஃபோட்டோஸ் இருக்கும், அதே போல் வந்து பார்த்தா அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட தரவுகள் இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தில் உள்துறை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலினை அவர் கீழே இருக்கின்ற காவல்துறை பத்திரிகை துறையை சார்ந்தவர்களுடைய செல்போனை பறித்து அந்த தரவுகளை திருட நினைக்குதா? அதுதான் இப்போ கேள்வி. அப்போ அந்த தரவுகளை வந்து திருடி வேணும் வேணுமென்கின்ற ஒரு துதிப்பாடுகின்ற பத்திரிகையாளர் இருந்தால் அவங்க வந்து அந்த தரவுகள் வந்து எப்படிப்பட்ட தரவாக இருந்தாலும் அவங்க விட்டுருவாங்க. ஆனால் அதே வந்து துதிப்பாடாத இந்த அரசை எதிர்க்கிற கடுமையை எதிர்க்கின்ற பத்திரிகையாளர் இருந்தால் அவங்க தரவுகளை திருடி அவங்கள வந்து பாருங்கள், உங்கள் செல்ஃபோனை சீஸ் பண்ணிட்டோம், உங்கள் செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயம்லாம் நல்ல விஷயந்தான் இருக்கும், ஆனால் என்னென்ன விஷயம்லாம் இருக்குது, நாங்கள் வந்து உன்னை எடுத்து யூடியூப்பில் போடுவோம், இதில் போடுவோம், Twitter இல் போடுவோம், Facebook கில் போடுவோம், Instagram இல் போடுவோம், சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப்பில் போடுவோம் அப்படின்னு போட்டால் அவங்கள வந்து ஒரு பயமுறுத்துறதுக்கு வேண்டிய ஒரு அச்சுறுத்தலாக கூட நிச்சயமாக அதை கருதலாம். அதை நம்ம திமுக வந்து மாதிரி வந்து வேடிக்கை பார்க்குற கட்சி கிடையாது.
நேற்று கூட நம்ம கட்சியை சார்ந்தவர் ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க.
இது உடனே நடவடிக்கை எடுக்கிற கட்சி. உடனடியாக கட்சி விட்டு நீக்கியாச்சு. அடுத்த கேள்வி வேறு ஒன்றும் இல்லைல்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம் விடுங்க.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.